Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜோதிடத்தில் வந்து காலையிலேயே நம்ம நிறையா பேர்ட்டு ஐயா எல்லாருமே பேசிட்டாங்க. பலன் உரைக்கும் முறைகள் ஏராளம் இருக்குது, எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. அந்த வகையில் பாரம்பரிய முறையிலேயே சில விஷயங்கள்லாம் நிறையாவே இருக்குது. அதை தாண்டி தான், அதை அடிப்படையாக வைத்து தான் புதிய பலன் உரைக்கும் முறைகள்லாம் வருது. இப்போ கூட ஜாமக்கோள் பற்றி பேசினார். இது முழுக்க முழுக்க பாரம்பரியம்தான். ஆனால் இந்த இது எட்டு ஜாமத்தில் வந்து இதில் ஒரு ஒரு விசேஷம் நம்ம க கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த க கிரகங்கள் வந்து ஒரு நாளைக்கு எட்டு ஜாமத்தில் ரெண்டு தடவை உச்சமடையும் நீச்சமடையும். எங்காவது இருக்கா? ஏன் கோச்சாரத்தில் ஒரு இடத்துக்கு வரும்போது தான் சூரியனுடைய ஒரு குறிப்பிட்ட பாகை வரும்போது தான் நீச்சமடையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஜாமக்கோள் பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா வெளிவட்ட கிரகங்கள் சில வீடுகளில் நிற்காது. ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கிரகங்கள் வந்து உச்சமும் அடையும் நீச்சமும் அடையும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அதில் இருக்குது. அந்த வகை இது வந்து வடமொழியில் ஏற்றக்கூடிய ஆதார நூல் வந்து சினேந்திர மாலைன்னு ஒரு நூல் இருக்குது. பல பேர் கேள்விப்படுற அண்ணனுக்கு தெரியும் சினேந்திர மாலை. அந்த சினேந்திர மாலையை அடிப்படையாக கொண்டு தான் ஜாமக்கோளாரிடம் பிரசன்னம் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டது. அடுத்ததாக இந்த இந்த பாரம்பரிய முறையிலே நிறையா சின்ன சின்ன விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ இப்போ ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, காலையில் பேசும்போது பன்னிரெண்டாம் இடத்தில் நான் கூட கேள்வி கேட்டேனே, இடைமறித்து ஒரு கேள்வி கேட்டேனே. என்ன கேள்வி கேட்டேன்? பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் அவருக்கு மோட்சம் கிடைக்குமா? இது ஒரு மோட்சத்துக்கான திறவுகோல் திறவுகோல் தானே, அவருக்கு அடுத்த பிரிவு உண்டா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நிறையா ஜோதிடத்தில் பாரம்பரியத்தில் இருக்குது. அந்த வகையிலே இந்த சங்கத்தினுடைய துணைத் தலைவர்கள் ஒருவரான திரு நரேந்திரன் அவர்கள் ஜோதிட முத்துக்கள் அனுபவ ஞானம், அவர் ஒரு ஜோதிட ப்ராக்டிஸிங் லாயர், இது சாரி அஸ்ட்ராலஜர். அவர் வந்து இந்த ஜோதிட முத்துக்கள்னு அவருக்கு அவருடைய அனுபவ ஞான முத்து அனுபவ ஞான முத்துக்களை வந்து அவர் சொல்ல வருமாறு உங்களிடையே அழைக்கிறேன். வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்ல நாளில் தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பு என்ற மாபெரும் அமைப்பில் மூணாவது மூன்றாவது ஜோதிட ஆராய்ச்சி கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நாங்களும் நானும் ஒரு பங்களிப்பாக இருக்கிற இருப்பதை நினைத்து பார்க்கும்போது உள்ளபடியே பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் இங்கு அமர்ந்துள்ள அந்த ஆ க கற்றறிந்த ஆசார்களும் தினந்தோறும் ஜோதிடத்தை முழுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா ஒரு நண்பர்கள் அன்பர்கள் அனைவருமே இங்கே வந்து ஒரு அவங்களுடைய ஞானத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும்போது அது வந்து மிக சிறப்பாக வந்து ஒரே இடத்துல நம்மளுக்கு கேதர் பண்ணுறோம் நாலேஜை. ஸோ அந்த விதத்தில் நானும் இங்கே வந்து நிறையா விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கிறேன். அந்த விஷயத்தில் கற்று கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயத்தை நாங்கள் வந்து இங்கே வந்து உங்களுக்கு முன்னாடி சொல்லலான்னு பிரியப்படுறோம். இப்போ நம்மளுடைய பிறந்த கால ஜாதகத்தில் செவ்வாய் செவ்வாய் இருக்கு இல்லைங்களா? செவ்வாய்க்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல நல்லா பார்த்துக்குங்க. செவ்வாய்க்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்க இருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த ஜாதகருக்கு அனைத்து விதமான சுகங்களும் வீடு வண்டி வாகனம் எல் அனைத்தும் உள்ள நபராக இருப்பார். இதில் ஒரே ஒரு இது, இதை வந்து சுக்கிரன் நீச்சம் அஸ்தங்கம் பகை எதுவுமே பெறாம நல்ல அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. அதாவது செவ்வாய்க்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சுக்கிரன் இருந்தான். இதே பிறந்த கால ஜாதகத்துல செவ்வாய்க்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது மற்றும் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அல்லது சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ள ஜாதகருக்கு அல்லது ஜாதகிக்கு இருக்கும் ஜாதகங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிகவும் கவனமாக அலசி ஆராயணும். ஏன்னா மேலே சொன்ன கிரக சேர்க்கைகள் இருக்கிற லக்கணம் அல்லது லக்கணத்திற்கு ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது. குறைந்த வயதில் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த கிரக சேர்க்கைகள் இருந்தால். அதாவது சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, இது சுக்கிரனுக்கு முழுமையான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த இடத்துல. அதே இது லக்கணம் மற்றும் லக்கணத்திற்கு அதே ஒரு ஸ்தான பலம் ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு பன்னெண்டு. இதுல வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, சூரியன் கேது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் சூரியன் கேது இருக்கிறது, சனி கேது, இந்த மாதிரி சே சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை இதெல்லாம் இருப்பது நலம்தான். ஏனென்றால் திருமணம் தாமதமாக வா நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் இப்போ சிம்மம் சிம்மத்தும் சிம்மம் அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, கன்னிக்கு கண்டக சனி போயிட்டு இருக்கு, கும்பம் கும்பம் மீனராசி மேசராசிகளுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு. ஜாதகர் எதுலையுமே வந்து ஒரு மிக ஒரு கவனமாக இருக்கணும். அவங்களுடைய உடல் உடல்நிலையிலும் மனநிலையிலும் எல்லாத்துலேயுமே ஒரு சில சில தொந்தரவுகள் கொடுக்குங்கிறது ஒரு பொது விதி.
ஆனால் இதே இது கோச்சார பலனோட நன்மையை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது தசாபுத்தியும் மிக முக்கிய இடத்துல நம்மளுக்கு அமையணும். தசாபுத்தி நன்றாக இருக்கும் ஜாதகருக்கு அல்லது ஜாதகிக்கு கோச்சார பலனின் தீமையை வெகுவாக குறைத்து நன்மையை அதிகப்படுத்தும் அமைப்பு இந்த கோ தசாபுத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். தசாபுத்திக்கு இருந்து நல்லபடியாக இருக்கிற ஜாதகருக்கு நல்லது, நல்லதாக நல்ல தீமைகள் குறைஞ்சு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பொது விதி. இதில் திருமணம் ஆனால் நீங்கள் தனிப்பட்ட நபர் அல்ல, உங்கள் மனைவி குழந்தைகளுக்கு ஜாதகமும் சேர்ந்து வேலை செய்யும். இதுதான் வந்து நம்மளுடைய குடும்பமும் சேர்ந்து அவங்களுடைய தசாபுத்தியும் இதில் வந்து பங்களிப்பு அமையுது. உங்கள் ஜாதகத்தில் யோகம் செய்யும் தசாபுத்தி இருந்தால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும், கவலைப்பட தேவையில்லை. அதே போல ஒரு சின்ன இது சார், கேதுவுடைய நட்சத்திரங்களால் ஏற்படும் தோஷம் என்ன, அதை போக்க என்ன பரிகாரம் அப்படின்னு ஒரு ஜோதிட முத்துக்கள் ஒரு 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 ஆர்டிக்கல்ல வந்தது. அதை நான் எங்களை உங்களை சொல்றதுக்கு பிரியப்படுறேன் சார். கேதுவோட நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் இம்மூன்றுமே வந்து நெருப்பு தத்துவத்தில் இயங்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் நெருப்பு நட்சத்திர தத்துவமான விளக்கை நம்ம வந்து பயன்படுத்தி தான் ஈஸ்வரனுக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். அப்பப்போ அப் அந்த ஒரு நட்சத்திரத்தில் எத்தனை கிரகங்கள் அமைப்பு காலில் இருக்குதோ அந்தந்த தீமைகள் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து அஸ்வினியில் ஒரு கிரகம் இருந்து, அஸ்வினியில் ஒரு நட்சத்திர பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது. அந்த பரம்பரையில் வீட்டில் செய்வினை குற்றம் இருக்கும். ஏன்னா அஸ்வினியில் ஒரு குடும்பத் தலைவன் காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றாம் இடம் குடும்பத் தலைவனை வந்து குறிக்கிறதுனால பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி அன்று அந்த அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஓடன அன்னைக்கு ஆமணக்கு எண்ணெயை வாங்கி அதில் வீட்டில் பூஜை ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடணும். எப்படிங்கிறது ஒரு கேது நட்சத்திரத்தில் அஸ்வினியில் நட்சத்திர காலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இதாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது மகத்தில் ஒரு கிரகம் வந்து சில பேர்த்துக்கு மகத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் பித்ருக்கள் குற்றம் இருக்கும் இருக்குங்கிறது ஆணித்தரமான உண்மை. மகத்தில் எத்தனை கிரகம் இருக்குதோ அத்தனை துர்மரணம் வீட்டில் நடந்திருக்கும் அந்த ஜாதகருடைய வீட்டில். அது வந்துட்டு ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஜென்மத்துடைய வினையை வந்து குறிக்கிறதுனால அதில் கேது சம்பந்தப்படும் போது இந்த மாதிரி ஒரு துர்மரணம் இது நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பரிகாரமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு முகம் அஞ்சு முக தீபம் ஏற்றி சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுக்க போடணும். இதை வந்துட்டு ஒவ்வொரு கேதுவுடைய நட்சத்திர வர அன்னைக்கு அந்த அன்னைக்கு அந்த காலையில் செய்து வரும்பொழுது அந்த குற்றம் குறைகள் படிப்படியாக குறையும்.
அடுத்தது மூல நட்சத்திரத்துக்கு வருவோம். மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது. அந்த வீட்டில் தெய்வ குற்றம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மூல நட்சத்திரத்தில் அதிகமான கிரகங்கள் பாத பாதம் கொடுத்துருக்கு, கால் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது குலதெய்வத்தை மறந்து வேறு தெய்வத்தை அவங்க வணங்குற வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அந்த வீட்டில் பார்த்தா, ஆராய்ந்து பார்த்தா. ஏன்னா ஒன்பதாம் இடம் முன்னோர்களுடைய இடத்த குறிக்கிறதுனால அது நாம் கருத்தில் கொள்ளணும். இதுக்கு பரிகாரமாக வீட்டு தலைவாசப்படியில் மாலை வேளையில் அகல் விளக்கில் தீபம் ஏற்றினால் நம் குலதெய்வ நம் குலதெய்வம் கனவிலும் வரும், நல்லது நடக்கும். கேது என்ற கிரகம் அதில் உள்ள கிரக காரக உறவு மூலம் விடுபட்ட கர்மாவை சுட்டிக்காட்டும். விநாயகரை வழிபட்டாலே கேதுவினால் வரும் தோஷங்கள் அனைத்தும் விலகி ஓடும் என்பது பொது விதி. அதனால் தான் கோவிலில் வந்து சர்ப்ப கோவிலில் சர்ப்பம் இருக்கிற இடத்துல விநாயகரையும் விநாயகருடைய வயிற்றில் சர்ப்பத்தையும் கட்டி வைத்து நம் முன்னோர்கள் வழிபட்டிருக்காங்க, அதை உணர்த்தினார்கள். சுவாசத்தின் மூலமாகவும் குண்டலியை மேல் எழுப்பினால் அமிர்த கலசம் கிடைக்கும். இது விநாயகர் கேது தத்துவம் என்ற பொது விதி. அடுத்தது, எந்த லா லா லக்கண ராசியாளர்களுக்கு எந்த மாதிரியான வீடு அமையும் என கண்டறிய ஒரு சுலபமான ஒரு டிப்ஸ். நாலாம் வீட்டு அதிபதி முக்கியமாக நம்ம பார்க்குறோம். வீடு வண்டி வாகனம் அப்படிங்கும்போது நாலாம் வீட்டு அதிபதி ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இது அதில் இருக்கிறாரு. நாலாம் வீட்டு அதிபதி இந்த நாலு இது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த வீட்டில் ஒரே வீட்டில் அதிகம் அவ இருக்குதா அப்படின்னா, நாலாம் வீட்டு அதிபதி இருக்காரு அப்படின்னா ஒரே வீட்டில் அவங்க ரொம்ப வருஷமாக நிலைச்சிருப்பாங்க. ஏன்னா அது ஸ்திர ராசி, அது வாடகை வீடாக இருந்தாலும் அதுலேயே ரொம்ப வருஷமாக அவங்க வாழ்ந்துருப்பாங்க. ஏன்னா நாலாம் வீடு வந்து சொத்து வீடு, அது ஸ்திரராசியில் இருக்கிறது ஒன்று. உதாரணத்துக்கு மேச லக்கணம் நாலாம் வீடமான சந்திரன் வந்து கும்பத்தில் இருக்காரு அப்படின்னா அது ஸ்திர ஸ்திரராசியுடைய அமைப்பு. ஸோ அவங்க ரொம்ப வருஷமாக அதே வீட்டிலே இருப்பாங்க. நாலாம் இடத்துடைய கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இங்கே. நாலாம் இடம் வந்து மிதுனம், துலாம், கும்பம் அதை அந்த கிர அந்த ஒரு ராசியாக அமைஞ்சதுன்னா நல்ல காற்றோட்டமான வீடு அமையும். ஏன்னா மீன லக்கணம் நாலாம் வீடு இடம் காற்று ராசி மிதுனத்தில் வருது. நாலாம் இடம் இரட்டப்பட ராசியாக இருக்கிறது அப்படின்னா ரெண்டு வீடு அல்லது மாடி வீடு அமையும். இது பொது விதி. உதாரணத்துக்கு தனுசு லக்னம் நாலாம் வீடு இரட்டப்பட ராசி. மகரம் சிம்மம், மகரம் ரிஷபம் கன்னி இது லக்கண ராசியாக சொந்த வீடு அமை வாழ்க்கையில் பிரகாசம் பிரகாசம் அமையும். சூட்சமாக இவங்களுடைய நாலாம் இடம் காலப்புருஷ தத்துவத்துக்கு அஞ் ஒன்று அஞ்சு ஒன்பதாக வரனால மகரம் ரிஷபம் கன்னி இந்த லக்கணம் ராசிக்காரங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமும் பிரகாசமும் அமையும் என்பது பொது விதி. ஏன்னா அது நாலா காலப்புருஷ தத்துவத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாக வருவனால்.
இது எல்லாமே காலப்புருஷ தத்துவத்தை வச்சு வந்தது தான். அடுத்ததாக காலப்புருஷ தத்துவ கர்மஸ்தான மகர வீடு. இதன் அதிபதி சனி பகவான், கர்மக்காரகன் சனி. காலப்புருஷ தத்துவம் ஒன்றாம் அதிபதியான செவ்வாய் உச்சமாகும் வீடும் கர்மஸ்தான மகர வீட்டில் அங்கதான் அமையுது. அப்படிங்கிறதுனால ஜாதகர் எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்தை ஆக்டிவேட் செய்யும் போது ஆக்டிவேட் செய்கிறார் எனில் காலப்புருஷ தத்துவமான ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் உள்ள மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு என்ற அமைப்பில் இருக்கும் பொழுது ஒன்று ரெண்டு ஆறாம் இடமான சித்திரை ஒன்று ரெண்டு வேலை சம்பந்தப்பட்டது. பத்தாம் இடமானது இருந்ததுன்னா மகரத்தில் அவிட்டம் ஒன்று ரெண்டு வியாபாரம் சம்பந்தப்பட்ட இது அமையும். ரெண்டு ஆறு பத்து இந்த திரிகோணத்தில் உள்ள செவ்வாய் நட்சத்திரங்களை ஆக்டிவேட் செய்தால் லக்கணம் இயக்கப்பட்டு பணம், வேலை, வியாபாரம் இயங்கி நாம் எல்லா வசதிகளையும் பெற முடியும். இதை எப்படி இயக்குவது? கர்மஸ்தானமான மகரத்தில் உள்ள அவிட்டத்தில்தான் காலபுருஷ தத்துவம் ஒன்றாம் இடம் செவ்வாய் உச்சமாகிறார். எனவே அவரை ஆக்டிவேட் செய்தாலே ரெண்டு ஆறு பத்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிவிடும். இது வந்து சனி பகவானையும் செவ்வாயையும் வைத்து சொல்லக்கூடிய ஒரு பொது விதி. ரெண்டு ஆறு பத்தாம் இடங்களை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது என்பது போல அவிட்ட நட்சத்திரத்தில் தன் சுய நட்சத்திரத்தில் செவ்வாய் உச்சமாகறனால அதற்குரிய விருட்சமான நம் வீட்டில் இருக்கிற பக்கத்தில் ஏதாவது இருந்ததுன்னா வன்னி மரம் இருந்ததுன்னா செவ்வாய் சனி அன்று ஏழு முறை சுற்றி வரணும் வன்னி மரத்தை. மேலும் வருடத்திற்கு ஒரு முறை கொடுமுடியில் உள்ள பழமை வாய்ந்த வன்னி மரத்தை வணங்கி அங்குள்ள சிவன், விஷ்ணு, பிரம்மா இவர்களை வணங்கினால் நம்முடைய சஞ்சித பிராப்த ஆகமிய கர்மா விலகி ரெண்டு ஆறு பத்து ஆக்டிவேட் ஆகி நாம் லட்சுமி கடாட்சத்தில் இருப்போம். இது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு ஒரு முதல் படி. கடகலக்கணம் அடுத்தது பதி சார். இது கடகலக்கணம் ஒரு நிலையில்லா பாவகம் பாவம். அந்த பாவக காரக உறவுகள் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். தள்ளி போட்டால் பிறகு கிடைக்காது. கடகம், விருச்சகம், மீனம் நீர் பாவங்கள் இந்த லக்னக்காரர்கள் வேண்டா வெறுப்பாக இப்பிறவில் எடுத்தவர்கள். தனித்தன்மை திருப்தி என்பதே இருக்காது. கடகம், விருச்சகம், மீன லக்னங்கள் லக்கணக்காரங்களுக்கு வேண்டா வெறுப்பா இந்த பிறவி எடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா தனித்தன்மையாக திருப்தி இருக்காது வாழ்க்கையில். எந்த லக்னமாக இருந்தாலும் கடகத்தில் புதன் இருக்கிறார் அப்படின்னா கல்வி, படிப்பு, வாய்ப்பு அனைத்தும் கிடைக்கும் பொழுது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு போ படிக்கலாம் என தள்ளி போடக்கூடாது. எந்த லக்னமாக இருந்தாலும் கடகத்தில் புதன் இருக்கார் அப்படின்னா அவங்க படிப்பு இதெல்லாம் வந்து தள்ளி போட்டால் அப்புறம் படிச்சுக்கலான்னு பண்ணக்கூடாது. ஏன்னா வாய்ப்புள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். கடகத்தில் குரு இருக்கார் அப்படின்னா திருமணம் ஆடவுடனே குழந்தை பிறப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே தள்ளி போட்டால் அது குல குரு அங்கு உச்சமாகறனாலேயே அதுவே ஒரு மைனஸாகவும் அமையும். கடகத்தில் குரு இருந்தால். குரு கடகத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதே அதனை தொடங்கவோ சேர சேரவோ வேண்டும். இதைவிட நல்ல வேலை கிடைக்கலாம் என்று தள்ளி போட்டால் பிறகு சுமாரான வேலையே கிடைக்கும். கடகத்தில் சுக்கிரன் இருக்கிறார் என்றால் கல்யாணம் இப்போது வேண்டாம், அப்புறம் தள்ளி போட்டுக்கலாம் அப்படின்னு பண்ணக்கூடாது. ஏன்னா கடகத்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு பொது விதி கொடுக்குறாங்க. கடகத்தில் எந்த காரகத்துவம் எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவம் தள்ளி போடக்கூடாது என்பது ஒரு ஒரு சின்ன டிப்ஸாக கொடுத்துருக்காங்க சார். இதே இதே மாதிரி மற்ற கிரகத்தையும் காரகத்தை வச்சு பயன்படுத்திக்கலாம் சார். அதே மாதிரி கடகத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னா உங்கள் லக்னத்திற்கு கடகம் எத்தனையாவது பாவகமாக வருகிறதோ அந்த பாவக உறவுகள் நிலையில்லாமதாக இருக்கும். கிரக எந்த கிரகமும் இருந்ததுன்னா இந்த பலன், இல்லை அப்படின்னா அந்த கிரக பாவகம் எந்த எத்தனாவது பாவகமாக வருதோ அந்த உறவுகள் நிலையில்லாததாக இருக்கும். ஏன்னா க சூட்சமம் வந்து கடகம் வந்து ஒரு நிலையில்லாத பாவகமாக இருப்பதனால் இந்த நல்லதொரு வாய்ப்பை அமைத்து கொடுத்த தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் அந்த அந்த நிர்வாக குழுவிலே நானும் ஒரு பங்களிப்பாக இருப்பதனால் அனைவருக்கும் நன்றி கூறி தலைவர் ஸ்ரீராம் சார் அவர்களுக்கும் மிக்க நன்றி பணிவுடன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பெயர் வந்து நரேந்திரன். என்னோட தொலைபேசி எண் ஒம்பது எட்டு ஒன்பது நாலு ஆறு ஒன்பது ஏழு ஏழு எட்டு ஆறு. நன்றி, வணக்கம்.
இப்போ ஜோதிட சூட்சுமங்கள், ஜோதிட முத்துக்களுங்கிற தலைப்பில் நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாரு. இது வந்து இத்தனை நாள் இருக்காரு, இவ்வளோ விஷயங்கள்லாம் வச்சுருக்காருன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். இவ்வளோ விஷயங்கள்லாம் சொல்லி சொல்கிறாருங்கிறத எனக்கே கொஞ்சம் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் நல்ல ஆணித்தரமான விஷயங்கள். அதுவும் கொஞ்சம் கடகத்தை பற்றி சொன்னார் பாருங்கள். ஏன்னா கடகம் நிலையில்லாத கிரகத்தை ஓடுகாலி கிரகமாச்சே, தினம் ஓடிட்டே இருக்குல்ல, அப்படித்தான் அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க மனசு நிலையில்லாத தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நல்லா சிறப்பாக சொல்லாமல் சொன்னார். சில கருத்துக்களை நல்ல மணிமுத்தான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இந்த சங்கத்திலே ஒரு துணைத் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர் இவர். வந்து ரொம்ப ரேராக தான் astrology பார்ப்பார். இருந்தாலும் இந்த அந்த astrology ங்கிற இந்த தீரி இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நல்ல சவுண்டான ஆள். ஆனால் ப்ராக்டிக்கலுங்கிறது வேறு விஷயம் அது. ஆனால் நல்ல திறமையான கருத்துக்களை சொன்னால் அவருக்கு வந்து இந்த சங்கத்தினுடைய செயலாளர் திரு சதீஷ் அவர்கள் பொன்னாடை போது கௌரவிக்குமாறு உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.